காலையில் ஏழு மணிக்கே வர சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஏழு ஐம்பது ஆயிடுச்சு. நாங்கள் மட்டும் தான் லேட்டு, எல்லாருமே வந்திருந்தாங்க. அதனால் யுவராஜ் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிட்டான். பேரண்ட்ஸ் எல்லாம் இங்கே உட்காந்துருந்தாங்க. நானும் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் ஆரஞ்சு பெல்ட்டோட பேரண்ட்ஸ்லாம் உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. என் பையன் வந்து டபுள் கிரேடுன்றனால அவன் ஆரஞ்சு குரூப்பில் இருந்தான். உள்ளே வரத்துக்குள்ளவே அவன் ஃபஸ்ட் லைனில் இருக்கனால அவனுக்கு பெல்ட்டு கொடுத்துட்டாங்க. அதை மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியல.
பெல்ட் கட்ட சொல்லி kneel down, kneel down. ஒரு நீல் டவுன் பண்ணி இப்போ பாரு, பசங்க எல்லாம் பண்ணாங்களே, ஜூனியர்ஸ் அழகா பண்ணாங்க. சும்மா நீல் ஒரு காலை மட்டும் போடு, முன்னாடி அப்படி போடு. Very good, very good.
Very good.
அது கைட்டாங்க, அது கைட்டாங்க.
பெல்ட் அப்படியே பெல்ட் மேலேயே கட்டுங்க. பெல்ட் மேலேயே கட்டு கட்டுறோம்.
சும்மா ஒரு டெம்பரரி இதுதான் அது. ஆ? அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் பிரேக் போகும், பிரேக்கில் போயிட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணின்னு வருவாங்க. இல்லையா?
பெல்ட் மேலேயே கட்டுங்க எல்லாரும்.
பெல்ட் மேலே கட்டுங்க.
அப்புறம் ஆரஞ்சு பெல்ட் ரிமூவ் பண்ணணும்.
பெல்ட் மேலே மீன்ஸ் அந்த மேல் பாகத்துல, அதுக்கு அதுக்கு மேலேயே கட்டக்கூடாது. கட்டு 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 கட்டு. என்ன யோசிக்கிறீங்க?
கட்டு. இப்போ ஆரஞ்சு பெல்ட் கட்டு.
ஆ, பெல்ட் கட்டு, பொசிஷன் போயிடு, மெடிடேஷன் பொசிஷன் போயிடு போயிடு.
கட்டு கட்டு.
அப்படி இருக்கு.